அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக என்றால் இருபது, அதிமுக என்றால் முப்பது, தவெக என்றால் ஐம்பது தொகுதிகள் வேண்டும். தேமுதிக டிமாண்ட். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலுக்காக தற்பொழுதே பல கட்சிகள் கூட்டணிக்காக அச்சாரமிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக திமுக கூட்டணியில் பதினேழு கட்சிகள் உள்ளன. வலிமையான கூட்டணியாகவும் அது பார்க்கப்பட்டு வருகிறது. வரும் தேர்தலில் இவர்கள்தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார்கள் என்றும் கூறி வருகிறார்கள். அதிமுக கூட்டணி பலவீனமான கூட்டணியாக இருந்து வருகிறது. இவர்களோடு பாஜக மட்டுமே வலிமையான கட்சியாக உள்ளது. தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக கட்சிகள் லெட்டர் பேட் கட்சிகளாக உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் அன்புமணி அணி அதிமுக கூட்டணியில் உள்ளது. இவர்களை தவிர்த்து வலிமையான கட்சி என்று கூறும் அளவிற்கு யாருமே இல்லை. தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில் கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார்கள். எனவே அவர்கள் அதிமுக திமுகவோடு கூட்டணி இல்லை என்பதை உறுதிபட தெரிவித்து விட்டார்கள். இதேபோன்று நாம் தமிழர் கட்சியும் தனித்து கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் தேர்தலில் தேமுதிக யாரோடு கூட்டணி என்பதை வரும் ஜனவரி மாதம் கடலூரில் நடைபெறக்கூடிய மாநில மாநாட்டின் பொழுதுதான் அறிவிப்போம். அதுவரையிலும் நாங்கள் யாரோடும் கூட்டணி என்பதை தெளிவாக அறிவிக்க முடியாது. மேலும் தேமுதிக ஒரு வலிமையான கட்சி, தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி. தேமுதிக யாரோடு கூட்டணி வைத்தாலும் எங்களுக்கு தகுந்த தொகுதிகளை அவர்கள் ஒதுக்க வேண்டும். திமுகவோடு கூட்டணி வைத்தால் எங்களுக்கு இருபது தொகுதிகள் வேண்டும் என அவர்கள் உறுதியாக இருந்து வருகிறார்கள். அதே சமயத்தில் திமுக தலைமையோ தேமுதிகவிற்கு ஒன்பது சட்டப்பேரவை தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் வழங்க தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் தேமுதிக இதில் உறுதியான முடிவெடுப்பதில் தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. இருபது தொகுதிகளை கொடுத்தால் திமுகவோடு கூட்டணி அமைப்போம், அப்படி இல்லை என்றால் அதிமுகவோடு செல்வோம். அதிமுக எங்களுக்கு முப்பது சட்டப்பேரவை தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் வழங்குவதாக இருந்தால் அந்த கூட்டணிக்கு நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம். அதேபோன்று அதிமுகவும் நாங்கள் கேட்கக்கூடிய தொகுதிகளை தர மறுத்தால் நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணிக்கு செல்ல வேண்டும். தமிழக வெற்றிக் கழகமாக இருந்தால் எங்களுக்கு ஐம்பது தொகுதிகள் வேண்டும் என தேமுதிக புதிய டிமாண்டை வைத்துள்ளது. ஏற்கனவே இவர்கள் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது அதிமுக கூட்டணியில் தான் இடம்பெற்றிருந்தார்கள். ஐந்து மக்களவை தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட் அதிமுக கொடுத்திருந்ததாக அப்பொழுது அறிவிக்கப்பட்டிருந்தது. ராஜ்யசபா சீட்டை தற்பொழுது தேமுதிக கேட்டார்கள். ஆனால் அதிமுக தர மறுத்துவிட்டது. அதனால்தான் இவர்கள் அதிமுக கூட்டணியிலிருந்தும் வெளியேறிவிட்டார்கள். மேலும் தேமுதிகவை என்டிஏ கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜகவும் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. அதிமுக மீது தேமுதிகவிற்கு இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை இன்மையால் அவர்கள் மீண்டும் அந்த கூட்டணிக்கு வர தயக்கம் காட்டுவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் திமுக தங்களுக்கான இருபது தொகுதிகளை கண்டிப்பாக வழங்கினால் நாங்கள் திமுக கூட்டணிக்கே செல்வோம் என்பதில் அவர்கள் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தெரிவித்து வருகிறது. இதனை வைத்து தேமுதிகவின் முக்கிய நிர்வாகிகள் சில பேர் நாம் அதிமுகவோடு கூட்டணிக்கு சென்று வெற்றி பெறுவோமா என்பது தெரியாது, அதற்கு பதிலாக திமுகவோடு சென்றால் ஒன்பது தொகுதிகள் கொடுத்தால் ஒன்பதிலும் நம்மால் வெற்றி பெற முடியும், நமக்கு சட்டப்பேரவையில் பிரதிநிதித்துவம் கிடைக்கும். ஏற்கனவே எதிர்க்கட்சியாக இருந்த நாம் தற்பொழுது சட்டப்பேரவையில் பிரதிநிதித்துவம் இல்லாமல் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தையும் இழந்துவிட்டோம். எனவே நமது கட்சியை மீண்டும் வலுப்படுத்த வேண்டும் என்றால் நமக்கு சட்டப்பேரவையில் அங்கீகாரம் வேண்டும், அதற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவை. இதேபோன்று நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி பெற வேண்டும். அதிமுகவோடு கூட்டணி அமைத்தோம், ஐந்து தொகுதிகளை பெற்றோம், ஒரு தொகுதியில் கூட நம்மால் வெற்றி பெற முடியவில்லை. விருதுநகர் தொகுதியில் மட்டுமே நாம் இரண்டாவது இடத்தை பெற்றோம், நான்காயிரம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வி அடைந்தோம். மற்ற தொகுதிகளில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு நம்மால் வாக்கு வங்கியை பெற முடியவில்லை. எனவே நாம் அதிமுக கூட்டணிக்கு செல்வதை விட திமுக கூட்டணிக்கு செல்வதே சிறந்தது என பல்வேறு நபர்கள் கூறி வருவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தற்பொழுது பீகார் மாநிலத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலின் முடிவுகளால் தேமுதிக சற்று தயக்கம் காட்டி வருவதாக கூறப்படுகிறது. பீகாரில் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றது போன்று தமிழகத்திலும் என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நாம் ஏன் அதிமுக கூட்டணிக்கு சென்று அதிக தொகுதிகளை பெற நிர்பந்தம் செய்யக்கூடாது என்ற மனநிலையில் அவர்கள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.